ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 43வது தலைப்பு, செலவு விஷயம், ஜாகிரதை தேவை. செலவுக்கு என்ன செய்வதென்றால், பணக்காரனைத்தான் நம்பிக்கொண்டிருப்பது என்றில்லாமல் அவனவனும் ஒரு காலனாவாவது கொடுக்க வேண்டும். பணக்காரனும் சரீரத்தால் உழைக்க வேண்டும். ஏழையும் திரவியத்தால் துளி உதவி பண்ண வேண்டும். இதுதான் நிஜமான தியாகம். பணக்காரனை அதிக பணம் கேட்கவே கூடாது என்று எனக்கு அபிப்பிராயம். காரணம் சொல்கிறேன். யோசித்து பார்த்தால் பணக்காரன் பாடுதான் ரொம்ப கஷ்டம் என்று தோன்றுகிறது. அந்தஸ்து, ஸ்டேட்டஸ், பேர் இவற்றுக்காக அவன் அநேக காரியங்களை இஷ்டம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இது ஒவ்வொன்றுக்காகவும் தண்டம் அழ வேண்டியிருக்கிறது. பெரிய மனுஷன் என்று தெரிய வேண்டுமானால் அதற்கு அநேக கிளப்புகளில் மெம்பராக வேண்டும். அதற்காக சப்ஸ்கிரிப்ஷன் செலவுகள், அப்புறம் ஏதாவது 2 ஸ்கூல் காலேஜிலாவது என்டோமெண்ட் வைத்து பிரைஸ் கொடுக்க செய்ய வேண்டியிருக்கிறது. இதற்கப்புறம் டைட்டில் கீட்டில் வாங்குவதற்காக நேரே அப்படி தெரியாமல் பல தினசுகளில் செலவு செய்ய வேண்டும். கார், பங்களா, ட்ரெஸ், பொழுதுபோக்கு செலவுகள் வேறு. இவனுடைய கம்பெனியோ பண்ணையோ நன்றாக நடக்க வேண்டுமே, அதை உத்தேசித்து வெளியில் சொல்லக்கூடியதும் சொல்லக்கூடாததுமாக பல விதங்களில் செலவு செய்ய வேண்டும். இது ஓரளவுக்கு கடமை மாதிரியே ஆகிவிடுகிறது. இதெல்லாம் போதாதென்று அரசியல் கட்சிகள் வேறு டொனேஷனுக்கு வருகின்றன. அதிலும் இவனுக்கு வாஸ்தவத்திலேயே ஒரு கட்சியிடம்தான் அபிமானம். அது இருந்தால்தான் தனக்கு நல்லது என்று தோன்றினால் கூட அதற்கு மட்டும் டொனேஷன் கொடுப்பதோடு போக மாட்டேன் என்கிறது. இவனுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் ஒரு சமயத்தில் யாரிடம் நிர்வாகம் இருக்கிறதோ அவர்கள் இவன் தலையில் கை வைக்காமல் இருப்பதற்காக அந்த கட்சிக்கும் நிறைய கொடுத்து திருப்திப்படுத்த வேண்டியிருக்கிறது. இன்னும் அகத்தில் கல்யாணம், கார்த்திகை, ஃபீஸ்ட், அது இது என்றும் வாரி விட வேண்டியிருக்கிறது. வரிகள் வேறு. செலவு செய்வதற்கும் தானம் பண்ணுவதற்கும் கூட மனசார இவன் எந்த நல்ல பணிகளுக்கு கொடுக்க ஆசைப்படுகிறானோ அதற்குத்தான் ரொம்ப குறைச்சலாக கொடுக்கும்படியாக ஆகிறது. பேர், புகழ் மாதிரியான சமாச்சாரங்கள், பிசினஸ் இன்ட்ரெஸ்ட் முதலானதுகள் அத்தியாவசியமாகி விடுகின்றன. இப்படி இருக்க வேண்டாமே என்று நாம் சொல்லி பிரயோஜனமில்லை. நாமே அந்த பணக்காரனாக இருந்தாலும் இப்படித்தான் செய்வோம்.
இம்மாதிரி வேண்டாததற்கு செலவழித்துவிட்டு வேண்டியதற்கு செலவு செய்ய முடியாத போது அவனுக்கே கில்ட்டியாகத்தான் இருக்கும். இந்த சமயத்தில் நாம் வேறு போய் அவனிடம் யாசகம் கேட்டு அவனை கஷ்டப்படுத்துவானேன்? தனக்கு பிடித்த காரியத்துக்கே மனசார கொடுக்க முடியாத பரிதாபமான ஸ்திதியில் அவனை கொண்டு போய் நாம் வைப்பானேன் என்று எனக்கு தோன்றுகிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.